ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னா மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க, ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னா, எனக்கு தாங்க ரெகுலர் செக்கப். ரெகுலர் செக்கப்னால் எதுக்காகனா, ஒரு வாட்டி மூணு மாதம் ஆகுதுங்க, ஒரு மே ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுங்க. ஆட்டோவில் ஃபேமிலியோடு போயிட்டு வரும்போது, ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது ஈசிஆரில் தாங்க ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆட்டோவில் தான் போனேன் ஃபேமிலியோடு. நான், பாப்பா, ஹஸ்பண்ட், அவர் தான் ஆட்டோ ஓட்டினார். அக்கா வந்தாங்க, அக்காவோட சின்ன பாப்பா வந்தாள். அதுக்கப்புறம் எங்கள் சித்தி வந்தாங்க. எல்லாம் ஃபேமிலியோடு போயிட்டு வரும்போது திருப்பூர் வந்து டவுன்லேருந்து கொஞ்சம் மேடு வரும். ஈசிஆரில் போனால் திருப்பூர் ரூட்டுக்கு போகிற ஒரு ரூட் வரும். அதுலேருந்து மேலே வரும்போது யூட்டர்ன் பண்ணும்போது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுங்க. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் பசங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகலை. ஆனால் வந்து அக்காவுக்கும் எனக்கும் தான் ரொம்ப மேஜரான ஆக்சிடெண்ட்டு. அக்காவோட முன்னாடி இருக்கிற ஸ்கின் ஃபுல்லாகவே அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போயிடுச்சு. அப்புறமா எனக்கு வந்து இங்கே ஷோல்டரோட போன் இருக்குல்ல, அந்த போன் வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சி அதுக்குமா ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வச்சுருக்காங்க. அது வந்து என் வாழ்க்கையில் நட நினைக்க முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும். இன்னமும் அந்த ஆக்சிடென்ட் நினச்சி பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். ஏன்டா நம்மளுக்கு இப்படி நடந்தது, நம்ம இப்படிலாம் நினைக்கவே இல்லையே, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினச்சாலே இன்னமும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ கூட வண்டியில் போகும்போது, ஆட்டோவில் போகும்போது அந்த நினப்பு மட்டும்தான் எனக்கு வந்து அந்த மெமரியில் வந்து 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 போயிட்டே இருக்கும். அந்த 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 ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துல நான் இருந்தேன், அந்த இடத்துல எப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்னுமே என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகும்போது ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏன்டா இப்படி வந்துச்சே, கொஞ்சம் தண்ணி தாண்டி வந்திருந்தால் நம்ம இது நடந்திருக்காதோ, கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாமோ அப்படியெல்லாம் வந்து யோசித்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வே வலி வேதனையை ரொம்ப அனுபவிச்சிட்டேன். அந்த உடஞ்சது கூட எனக்கு அது தெரியலங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் சொல்லிவிட்டு பிளேட்டு வச்சு அந்த இது ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஒரு வலி, கடவுள் ஏன்டா இந்த மாதிரிலாம் ஒரு இது கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப அனுபவிச்சிட்டேங்க நாங்கள். அதுலேருந்து மீண்டு வரவே எனக்கு மூணு மாதம், மேக்ஸிமம் மூணு மாதம் நான் வந்து என் என்னால் வந்து ஒருத்தவங்களோட உதவி இல்லாமல் நான் வந்து என்னால் மேலே வரவே முடியல. அந்த இதுலேருந்து தாண்டி வரவே முடியல. மிக்ஸி மேக்ஸிமம் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் என்னால் வந்து போன மாதம் லாஸ்ட்லேருந்து இந்த மாதம் வரைக்கும் தான் எல்லாமே யார் உதவியும் இல்லாமல் நானே எல்லாமே பண்ணுற மாதிரி வந்திருக்கு. ஆனால் ரெண்டு மாதமா என்னால் மற்றவங்க உதவி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல. இந்த ஒரு கை இதுவானதுக்கே ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வச்சதுக்கே அந்த மாதிரி இருக்குது. ஆனால் சில பேர் கையே இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அவங்க வலியெல்லாம் நான் வந்து இப்போ தாங்க நினச்சி பார்த்தேனே. இந்த ஆக்சிடெண்ட் ஆகிட்ட பிறகு தான் நினச்சி பார்த்தேன். கை இல்லாமல் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நம்மளால் இந்த ஆப்ரேஷன் பண்ணி இது க்யூர் ஆகிற வரைக்கும் தான் அந்த வலி, கை இல்லாமல் கஷ்டப்பட்டோம். எல்லா எல்லா விஷயத்துக்குமே நான் ஒருத்தவங்கள எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த கை இல்லாமல் எல்லா விஷயத்துக்கும் நான் வந்து ஒருத்தவங்கள எதிர்பார்த்துட்டு அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. கூச்சம் எவ்வளவோ எல்லாத்தையும் தாண்டி தாங்க இப்போ நான் வந்திருக்கேனே. நான் ஆப்ரேஷன் பண்ணிட்ட பிறகு மந்த்லி மந்த்லி செக்கப் வர சொல்லியிருக்காங்க. ஆனால் மாதம் மாதம் செக்கப் போயிட்டு தான் இருக்கேன். எனக்கு லெஃப்ட் ஹேண்டில் தான் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. லெஃப்ட் ஹேண்டு கையில் தான் ப்ளேட் வச்சுருக்காங்க. ரைட் ஹேண்டு கையில் ஓகே தான். ஆனால் ஃபஸ்ட்டு மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்ய முடில. ஃபஸ்ட்டு மாதிரி வெயிட்டு தூக்குறது எதுவுமே பண்ணவே முடியாது. மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க, ஆறு மாதத்துக்கு கை வெயிட்டே தூக்கக்கூடாதுங்க. நீங்கள் ரைட் ஹேண்டில் வேலை செய்கிறீங்கன்னா ரைட் ஹேண்டில் ஏதாச்சும் வெயிட் இதுனா பண்ணிக்கோங்க, ஆனால் லெஃப்ட் ஹேண்டில் கொஞ்சம் வெயிட்டு கூட தூக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வீட்டு வேலையை தான் நானே தான் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து எந்த ஒரு வெயிட்டும் இல்லாமல் தான் பார்த்துருக்கேன். ஹஸ்பண்டு இந்த கஷ்டத்துலேருந்து நான் மீண்டு வரத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என் ஹஸ்பண்டு ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. எங்கள் அம்மாவும் கூட இருந்தாங்க, எங்கள் அண்ணியும் கூட இருந்தாங்க. பசங்களை பார்த்துக்கலாம் எங்கள் அண்ணி இருந்தாங்க, எங்கள் அம்மாவும் கூட இருந்தாங்க. ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரோட எனக்கு சப்போர்ட் சம் என்னால் அதை வந்து என் வீட்டுக்காரர் இப்படிலாம் பண்ணுவாங்களா நான் நினைக்கவே இல்லை. நான் லவ் மேரேஜ் தான். ஆனால் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. நான் அந்த அந்த ஆக்சிடெண்ட் ஆகி நான் படுத்துட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு மாதம் நான் படுத்துட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் எனக்கு எந்த அளவுக்கு எனக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்னு சில பேர் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் என் வீட்டுக்காரர் அது அதையோட தாண்டியும் எனக்கு பண்ணிட்டார். எனக்கு பெற்றவங்க பண்ணாத அளவுக்கு என் என் வீட்டுக்காரர் எனக்கு நிறையவே பண்ணியிருக்காரு. அதுக்கெல்லாம் நான் கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்வேன். ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு வீட்டுக்காரர் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அது அந்த நார்மலாக டைம் யாருக்குமே அது தெரியாது. நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம கை கொடுக்கும்போது தாங்க தெரியும், ஓகே நமக்கு நம் நம்ம பார்ட்னர் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த உணரவே செய்யுமே. அந்த அளவுக்கு தாங்க அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி மூணு மாதம் ஆகுதுங்க எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி. அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நான் இப்போ தாங்க க்யூர் ஆகியிருக்கேன். இப்போ தான் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. லைஃப்லேயும் ஓரளவுக்கு ஓகே தாங்க. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் விதமாக கஷ்டத்தெல்லாம் தாண்டி வர சந்தோஷமும் கஷ்டமும் எல்லாேருக்கும் சேர்ந்து தான் வருமே. அது யாராலையும் மறுக்க முடியாது. எல்லா ஒரு மனுஷனுக்கு வந்து எப்போவுமே சந்தோஷமாகவே இருக்கும்னு யாராலையும் சொல்லவே முடியாது. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி தான் ஒருத்தவங்க வருவாங்க. கஷ்டமும் சந்தோஷமும் கலந்து கலந்து தான் வரும். என்னுடைய லைஃப்லேயும் அப்படி தாங்க. கஷ்டமும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி தான் நாங்கள் நாங்கள் லைஃபே போயிட்டுருக்கு. லவ் மேரேஜ் தான், எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, ஃபினான்சியலாக கஷ்டம்லாம் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் வந்து அது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடும். லைஃப் நம்மளுக்கு எப்படி இருக்குது அதை தான் நம்ம பார்க்கணுமே. அந்த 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 விஷயத்தில் என்னோடய லைஃப் எனக்கு எப்போவுமே பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். என் ஹஸ்பண்டும் சரி, எனக்கு ரெண்டு கடவுள் கொடுத்த ரெண்டு பசங்களும் சரி, எனக்கு எப்போவுமே ரொம்ப சந்தோஷம் தான். கடவுளுக்கு தான் நான் எல்லாமே நன்றி சொல்லுவேன். உங்களுக்கும் அதேமாரி எல்லோரும் லைஃப் நல்லா நல்லபடியாக அமையட்டும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எனக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. Thank you all.